அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக நடித்த திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த இனிக்கும் இளமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த சாமந்தி பூ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளியான நூலிறந்த பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான ஓம் சக்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ராமன் ஸ்ரீராமன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான பார்வையின் மறுபக்கம். இந்த லிஸ்ட்டில் ஏதாவது படங்கள் மிஸ் ஆயிருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.